நாங்களும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, இந்நேரம் முடிச்சிருப்பாங்க, பாதி நாட்டை முடிச்சிருப்பாங்க. எங்க போனாலும் எதிர்த்து நிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. அவங்க சொல்றது என்ன பண்ணாலும் எதிர்க்கிறீங்க அப்படின்னு. நீங்க நாங்க நீங்க என் நாங்க எதிர்க்கிற மாதிரியே நீங்க எல்லாத்தையும் பண்ணா நாங்க என்ன பண்றது? எதையா எதையாவது எதையாவது ஒண்ணு நல்லது பண்ணணும்ல, நல்லது பண்ணணும்ல. மத்திய அமைச்சர் சொல்றார், மக்களின் கருத்தை கேட்டுதான் நாங்கள் முடிவெடுப்போம். புதுசா என்ன கருத்து கேட்கிற? தொண்ணூறு நாளா உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்கான், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு. இதை விட என்ன கருத்து கேட்ப? எல்லாரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து வேணாம்ட்டான், நீ வீடு வீடுக்கு வந்து கருத்து கேட்க போறியா? என்ன கருத்து கணிப்பு என்னது? ஒன்றை என் அன்பிற்குரிய மக்கள், என் அருமை சொந்தங்கள் தெரிந்து கொள்ளணும். இவன் என்ன என்ன சொல்றான், வளர்ச்சின்னு எதை காட்டுறான்னு பாருங்க. எரிவாயு எடுக்கிறது, மக்களை எல்லாம் கொன்னுட்டு எரிவாயு எடுத்து என்ன பண்ண போற? எங்களை கொல்லி வைக்கிறதுக்கு எரிவாயு பயன்பட போகுது. எதுக்கு எரிவாயு? விவசாயம் செய்ய முடியாது, நாங்க நிலத்தை விட்டு வெளியேறிட்டோம், எல்லாரும் செத்துட்டோம். இந்த வாயு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? எரிவாயு இல்லைன்னா எப்படி சமைக்கிறது அப்படின்னு. எரிவாயு எடுத்துட்டுனா எதை சமைக்கிறது? எதை சமைக்கிறது? ஏன்னா என் நிலம் நாசமா போச்சு, என் காற்று நஞ்சாயி போச்சு, என் நீர் நஞ்சாயி போச்சு. நாங்க எப்படா வாழ்றது? எப்படி வாழ்றது? எப்படி வாழ்றது? இந்த பாருங்க, இந்த கோலம், இங்க ஒரு கோயில், எத்தனை ஆலமரம் அரச மரம் இருக்கு? இதை நட்டவன்லாம் யாரு? என் பாட்டன். இது அஞ்சு வருஷத்து மரம் இல்லை, இது அஞ்சு வருஷத்துல ஆலமரம் அரசம்லாம் வராது. இது பல ஆண்டுகளை தாண்டி நிக்குது. இதை நட்டவன் யாரு? என் பாட்டனோ என் தாத்தனோ. ஏன்? உலகத்தில் எத்தனை மரங்களும் இருக்கலாம், ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் மூச்சு காற்றான ஆக்சிஜனை தருகிற மரங்கள் இந்த ஆலமரம் அரச மரம் தான். நல்லா நல்லா விளங்கணும். பல மரத்துக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் இருக்கு, சீமக்கருவேலை இருக்கு, முந்திரி மரம்லாம் இருக்குல்ல, அதுக்கு வேர்க்காது. ஆனா இந்த மரத்துக்கு வேர்க்கும். இந்த மரம் தூய காற்றை வெளியிடும். வேப்ப மரம் இரவுல கரியமில வாயு என்கிற ஹைட்ரஜன் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால அங்க ராத்திரியில படுக்கூடாதும்பா. ஆனா நம்ம ஆத்தாள பொண்ணுக்கு அறிவியல் தெரியாதனால அங்க போய் படுக்காரம் பேய் அடிச்சு விரும்பான். ஏன்னா மூச்சு திணறல் வந்துரும். ஏன்னா கரியமில வாயு கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க முடியாது. அப்ப மூச்சு திணறல் வந்து நெஞ்ச யாரோ அழுத்துற மாதிரி இருக்கும். அது பேய் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறது, பேய் அழுத்துறான்னு நினைக்கிறது. அவனுக்கு அறிவியல் பெயர் தெரியல, ஆனா காரணம் தான். இந்த மரத்துல எப்பவும் படுக்கலாம். ஏன்? இருபத்தி நாலு மணி நேரமும் தூய காற்றை, உயிர் காற்றை, பியூர் ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால என் மக்கள் கோயிலுக்கு வரும்போது குளத்துல குளிச்சுட்டு சத்த நேரம் இருந்து நல்ல காத்தை சுவாசிச்சுட்டு போட்டோம்னு எங்க ஆத்தால பொண்ணு நட்டு வளர்க்குறேன். இது உயிரியல்.
இது ஒரு இளவும் இல்லை, எல்லா மரத்தையும் வெட்டிடுவான், எல்லா மரத்தையும் வெட்டிடுவான். பறவை கூடு கட்டாத மரம் எதுவும் மரம் இல்லை. இந்த மரத்துல நீங்க பாக்குறீங்க பல லட்சக்கணக்கான பழங்கள் விழும். இந்த ஆல மரத்துலையும் இந்த அரச மரத்துலையும் ஒண்ணு கூட அந்த வேர்கிட்ட முளைக்காது. அது எப்ப முளைக்கும்? வவ்வா திங்கணும், காக்கா திங்கணும், மைனா திங்கணும், எல்லா குருவியும் தின்னுட்டு போய் எங்க கழிவா போடுதோ அங்கதான் முளைக்கும். இது இயற்கையின் விதி. இந்த பறவை செத்துருச்சுன்னா மரத்துக்கு உயிர் இல்லை, வளராது, அவ்வளவுதான், நின்றும். வேற மரம் முளைக்காது. மரம் இல்லைன்னா முடிஞ்சு, மழை இருக்காது. மழை இல்லைன்னா ஒண்ணு இருக்காது, சாக வேண்டியதுதான். இதான் வாழ்வியல். இதை கத்து கொடுக்கறதா அறிவியல். அரசியல் என்பது முதல்ல வாழ்வியல் என்று என் மக்கள் கத்துக்கணும். போன தடவை வந்து பேசினேன், அரசியல் பேசுறாதீங்க, அரசியல் பேசுறாதீங்க, அதுதான் ஆகச்சிறந்த அரசியல். நீ அரசியல் பேசாதீங்க எங்கிறீங்க பாருங்க, அதுவே பெரிய அரசியல். அரசியல் பேசாத, அரசியல் பேசாத, பிஜேபி பேசுறாத, அதிமுக பேசுறாத, திமுக பேசுறாத, வேற யாரும் பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் பேசுறீங்க. எப்படி இருக்கீங்க தெரியுமா? நல்லா இருக்கீங்களா? இதான் நாங்க நாங்க ஆகாத பய மக்கள் ஒண்ணும் தெரியல, ஒரு வக்கற்ற பய மக்கள் நின்று போராடிட்டு இருக்காங்க. எங்க அப்பா செத்துட்டாருன்னு கொலை பண்றவனும் கூட உட்காந்து அழுதிட்டு இருக்கான். ஏய், கையெழுத்து போட்டவனும் அழுகிறான், கமிஷன் வாங்கிட்டு படுத்தவனும் அழுகிறான். ஏய், என்னடா உங்க கணக்கு, உங்க கணக்கு என்ன? எங்களை ஒரு முட்டா பை கூட்டம்னே முடிவு பண்ணீங்க. நீ தானே கையெழுத்து போட்ட, அப்புறம் நீங்க தெரியாம போட்டீங்க, தெரியாம போட்டாங்க. என்ன அரசியல் பேசாதீர்கள். எல்லா முடிதிருத்தகத்திலையும் எல்லா தேநீர் கடையிலையும் தயவு செய்து அரசியல் பேசாதீன்னு எழுதி வைக்குது. என்னைக்கு தயவு செய்து இங்க அரசியல் பேசுங்கள் என்று எழுதி போடுகிறீர்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு மக்களும் உருப்பட முடியும். அரசியல் இல்லாம ஒண்ணு இல்ல, அதை விளங்கி கொள்ளணும். மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்க்கையில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இப்ப நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறதா மிகப்பெரிய அரசியல். இப்ப இந்தியா முழுமைங்க கவனிச்சிருப்பான், நெடுவாசல போய் என்னத்தை கிளப்பி விட போறாங்களோ தெரியல, இவங்க என்ன பண்ண போறாங்க, என்ன என்ன கேக்குறாங்க. அடுத்த கட்டம் ஒரே கட்டம் தான், மூடிடு முடிச்சிடறான். அடுத்த கட்டம் இது என்ன ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாகுபலி படமா அடுத்த கட்டத்துல பாத்துக்கிறதுக்கு ஒரே கட்டம் தான் முடிச்சிடு அப்படின்னு. எங்க ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றாங்க, முடியும் வரை போராடு. அப்படின்னா உன்னால முடியிற வரைக்கும் இல்ல, நீ நினைத்தது முடியும் வரை தொடர்ச்சியாக போராடு, அதான் போராட்டம்.
புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமைங்கிறான் புரட்சியாளர் பகத்சிங். இது ஒரு புரட்சி. ரஷ்ய புரட்சியாளர் லெனின்ட்ட போய் எல்லாரும் கேட்கிறாங்க, ஐயா புரட்சி எப்பத்தாயா வரும்னு கேட்கிறாங்க. இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழவே முடியாது என்கிற நிலை எப்போது உருவாகிறதோ அப்போது மக்கள் புரட்சி செய்வார்கள் என்று சொல்றாரு. ஏன் மக்கள் முடிவு பண்ணிட்டான், இதுவரைக்கும் வாழ்ந்த மாதிரி நீ வாழ முடியாது பொறுக்கே, தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல, எந்திரிச்சிட்டான். புரட்சி. புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம், புரட்டி போடும். ஒரு பெரிய கரும்பாறையை சிறிய நெம்புகோல் கடப்பாறை புரட்டி போடுவது போல புரட்டி போடுவதற்கு பெயர்தான் புரட்சி. இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற ஆளுகிறவன் வீழுவான், வீதியில் நின்று போராடுகிறவன் ஒரு நாள் ஆளுவான். இது நடக்கும், இது நடக்கும். இதுக்கு பேர் தான் புரட்சி. புரட்சி என்பது நேற்று இருந்தது இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. இதுவரை இந்த நிலத்தில் இருந்தது இனிமேல் இருக்காது. நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. இந்த அநியாயம் செய்யற, அடக்குமுறை செய்யற, ஒடுக்குமுறை செய்யற, நிலத்தை வளத்தை சுரண்டி கொடுக்கிற இந்த கேடுகட்ட ஆட்சியாளர்களை தூக்கி துரத்தி அடிக்கிற காலம் தமிழர் நிலத்தில் விரைவில் நடக்கும். ஒரே ஒரு தத்துவம் தான், ஒரே ஒரு தத்துவம் தான். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை கையில் எடுப்பதை தவிர மக்களுக்கு வேற வழி இல்லை.